பேரவைத் தலைவர் அவர்களே, madurai மாவட்டம் மேலூர் வட்டம் நாய்க்கர்பட்டி கிராமத்தில் tungsten கனிம நிறுவனம் தொடங்குவதற்காக ஏலமிடப்பட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற அந்த நிலையை முன்வைத்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒப்புதலோடு அவை முன்னவர் அவர்கள் அரசின் சார்பில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த தீர்மானம் என்பது ரொம்ப ஆழமாக சிந்தித்து கருத்துக்களை இங்கே சொல்லப்பட்டிருந்தாலும் கூட, மாநில அரசு ஒரு திட்டங்களை கொண்டு வருகிற நேரத்தில் நடுவண் அரசு வாய்ப்பளிப்பதும் ஏற்றுக்கொள்வதும் அல்லது நடுவண் அரசு திட்டங்களை கொண்டு வருகிற நேரத்தில் ஒரு மாநில எல்லைக்குள் கொண்டு வரும்போது மாநில அரசை கலந்தாய்வு செய்து நிறைவேற்றுவது ஏற்புடையதாக இருக்கும், ஒரு நல்ல இணக்க சூழ்நிலை ஏற்படும் என்பதை நான் முதலில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். குறிப்பாக இந்த நாய்க்கர்பட்டியில் தொடங்க இருக்கிற tungsten கனிம நிறுவனம் என்பது பொதுமக்களுக்கு எதிர்ப்பை உண்டாக்கும் என்று முதலில் ஊராட்சி மன்றத்தின் சார்பிலே எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு இது பல்லுயிர் வாழ் இடம் என்று சமூக ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், பொதுமக்கள் எல்லாம் கடுமையான போராட்டத்தில் இன்று வரை தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி போராட்டம் ஒரு பக்கம் இருக்கிற அதே வேளையில் அது வரலாற்று சிறப்புக்குரிய இடமாகவும் கருதப்படுகிறது. குறிப்பாக குடவரை கோயில்கள் அங்கே இருக்கிறது. பெருமைக்குரிய அழகர் மலை எல்லை அந்த எல்லைக்குள்ளே வர இருக்கிறது. பண்டைய கால சமண மக்கள் வாழ்ந்ததற்கும் சமண முன்னோர்கள் வாழ்ந்ததற்கான அறிகுறிகளும் கோயில்களும் அங்கே இருக்கிறது.
நம்ம கொடுத்து
பஞ்ச பாண்டவர்கள் இருக்கிறார்களா என்பதா இல்லை, பஞ்ச பாண்டவர்களின் அடையாள சின்னங்கள் அங்கே இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் ஏறக்குறைய 20க்கும் மேற்பட்ட கண்மாய்கள் அங்கே இருக்கிறது. இது விவசாயிகள் எல்லாம் பாதிக்கப்படுவார்கள் என்றும் கடுமையாக விவசாயிகளும் எதிர்ப்பை தெரிவித்து வருகிறார்கள். இப்படி பல்வேறு நிலைகளிலே எதிர்ப்பு இருக்கிறது. இதற்கு முன்பு கூட முன்னுதாரணமாக மீத்தேன் எரிவாயு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை வந்த நேரத்தில் தமிழக அரசின் சார்பிலே தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக எதிர்ப்புகளை தெரிவித்தோம். ஆகவே நம்முடைய தமிழக அரசின் சார்பில் கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானம் என்பது மக்களுக்கு ஏற்புடையது அல்ல என்று மக்களே போராடுகின்ற காரணத்தால், தமிழக அரசு ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவித்திருக்கிற காரணத்தால் இந்த திட்டத்தை மத்திய அரசு கட்டாயம் கைவிட வேண்டும் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலைப்பாடு. ஆகவே இந்த தீர்மானத்தை ஆதரித்து பாட்டாளி மக்கள் கட்சி வரவேற்கிற வேளையில் நடுவண் அரசை வற்புறுத்துவதெல்லாம் இது தமிழ்நாடு அரசு ஒப்புதல் பெறப்படாத திட்டம் என்பதோடு மக்களுக்கு எதிரான திட்டம் என்பதனாலே நடுவண் அரசு நிச்சயமாக கைவிட வேண்டும் என்றும் இந்த தீர்மானத்தின் வாயிலாக வலியுறுத்தி தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானத்தை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே நெஞ்சார வரவேற்று அமர்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசும்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான் ஸ்டெர்லைட்டை திறந்து வச்சாங்கன்னாங்க. அது அவங்க திறந்து வைக்கல, அவை குறிப்பிலிருந்து நீக்கியிருந்தேன். உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வரை சென்று அதை தடுத்து நிறுத்தியதுதான் இன்றைய முதலமைச்சர். மாண்புமிகு உறுப்பினர் அசோகன் அவர்கள். சரி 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 சரி. மாண்புமிகு உறுப்பினர் அசோகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த காங்கிரஸ் இயக்கம் கொண்டு வந்த தீர்மானத்தை வரவேற்று முழு ஆதரவு கொடுக்கிறோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல எல்லாரும் பல கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. என்னுடைய கருத்து என்னன்னா, இந்த வளம் வந்து நம்மகிட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த ஏரியாவில் வந்து மொத்தமே 5% தான் இருக்கு. இன்னைக்கு கர்நாடகா பார்த்தீங்கன்னா 42% இருக்கு, ராஜஸ்தான்ல 27% இருக்கு, ஆந்திர பிரதேசில் 17% இருக்கு. 5% இருக்கிற மாநிலத்தில் வந்து ஏன் அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, வேதாந்தா குரூப் வந்து ஏற்கனவே ஸ்டெர்லைட்ல இருந்து அவங்க நடத்தி சரியா நடத்தலை. இப்போ மீதி எல்லா உலகத்திலையும் வந்து நடக்கிறாங்கன்னா சில விதிமுறைகள்லாம் உண்டு. அந்த விதிமுறைகளை மீறி அவங்க நடத்துறதுனால தான் நம்ம வந்து அதை எதிர்த்தோம். தூத்துக்குடியிலே வந்து விஷவாயுகள் எல்லாம் திறந்து விட்டாங்க. அந்த திறந்து விட்டதுனால தான் மக்களுக்கு பாதிப்பு வருது. அதை சரியா கடைப்பிடித்திருந்தாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இருந்திருக்காது. அதே மாதிரி இவங்க வந்து இங்க ஒரு 2000 ஏக்கர்ல ஆரம்பிக்கிறாங்க நிறுவனத்தை. அந்த 2000 ஏக்கர்ல ஆரம்பிக்கும் போது என்ன பிரச்சனை வருதுன்னு நமக்கு அதோடைய பை ப்ராடக்ட், அந்த பை ப்ராடக்ட் எல்லாமே வந்து விஷவாயுகளாக இருக்கிறதுனால அது வந்து குரோத் ஆஃப் அடுத்த ஃபியூச்சர் ஜெனரேஷன் வளர்ச்சி பாதிக்கப்படும். அதே மாதிரி விவசாயம் பாதிக்கப்படும், நீர்நிலை பாதிக்கப்படும், அதே மாதிரி பறவைகள் இவங்க எல்லாத்தையும் பாதிக்கப்படுறதுனால இதை வந்து நம்ம முதலமைச்சர் சரியான நேரத்தில் வந்து தடுத்து நிறுத்தினதுனால madurai மக்கள் எல்லாரும் அதை வரவேற்று அதுக்கு முழு ஆதரவு கொடுக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு, இந்த வேதாந்தா வந்து திருப்பியும் இங்க வரக்கூடாது, வந்தா நமக்கு வந்து ஆபத்துங்கிறது தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்.